வணக்கம். இன்றைக்கி நம்ம Vendakkai Sambar எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வெண்டைக்காவை நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வாணல் எடுத்து நல்லா சூடு பண்ணிவிட்டு, வாணல் சூடான உடனே வெங்காயம்லாம் வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் இது கூட ஒரு 4 வெந்தயமும் மிளகு ஒரு 3 இல்லை 4 சேர்த்துக்கிறேன். எல்லாத்துலேயுமே ஒரு 2 இல்லைன்னா 3 வெந்தயம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் நான் ஒரு 3-4 வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு 2 மிளகு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நீள வாக்கில் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம சாம்பார் வைக்கிறதால நீள வாக்கில் கட் பண்ணோம்னா தான் நல்லாயிருக்கும். எல்லா வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுறேன். இது நல்லா வதங்கட்டும். நான் தக்காளி சேர்க்கலை, நீங்கள் தக்காளி வேணும்னா சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டோம்னா சீக்கிரம் வதங்கும். அதனால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டோம்னா இன்னும் நல்லா வதங்கும். நம்ம உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துட்டு கூட அப்புறமா நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாம். உப்பு நிறையா போயிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை இது கூட சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காவை எப்பயுமே கட் பண்ணிவிட்டு கழுவாதீங்க. பொதுவாகவே காய்கறியெல்லாம் கழுவிட்டு கட் பண்ணணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா கட் பண்ணிவிட்டு கழுவுவாங்க. அது சத்தெல்லாம் வெளியில் போயிடும். நான் அந்த வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன் நான். அதை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா வதங்கிடுச்சு. ஆனியன் நல்லா வதங்கி இதுவும் கொஞ்சம் வதங்க ஆரம்பிச்சிடுது. நான் புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன் சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு. அதாவது புளிப்பு அதிகமாக இருந்தால் கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு போட்டுக்கோங்க. புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதை விட ஒரு பெரிய சைஸாக போட்டு ஊற வச்சுக்கலாம். என்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் புளிப்பாக இருக்குது, புளி பழம்புளின்றதால. அதனால் நான் நல்லா ஊற வச்சுட்டு இந்த மாதிரி தண்ணியை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு 2-3 தண்ணி நல்லா புளியை கரைச்சி ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது கலக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற துவரம்பயிரை நல்லா கரண்டியால் மசிச்சு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அந்த கிணத்துல கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதையும் நம்ம அலசி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்டுருவோம். கலக்கி விட்டுட்டு அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது நல்லா உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கோர்த்து நல்லா வேகட்டும்.
இது நல்லா கொஞ்சம் ஒரு கொதி வரும்போது நம்ம என்ன பண்ணணும், மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பருப்பு கழுவி வச்ச அந்த தண்ணியை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்க வேண்டியது தான். இதை நல்லா கொதிக்கட்டோன்ட்டு கலக்கி விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் வந்து மிளகாத்தூளோடைய பச்சை வாசம்லாம் போயிட்டு குழம்பு வந்து ரெடியாகும். அது அப்படியே இருக்கட்டும். நம்ம 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிடுது. 10-15 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி கொதிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கட்டி பெருங்காயம்னா நீங்கள் அதை வறுத்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பெருங்காயத்தூளை போட்டுட்டு நல்லா குழம்ப கலக்கி விடலாம். இந்த மாதிரி கலக்கி விட்டதுக்கப்புறமா திருப்பியும் கொதி வரட்டும்ன்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லியை ரெடி பண்ணி இது கூட போட்டுடணும். சாம்பாருக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி கண்டிப்பாக ரெண்டுத்தையும் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். கொத்தமல்லி தான் இதுக்கு ஃப்ளேவரு. நான் இப்போ கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். அடுத்தது கொத்தமல்லி போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தழையை போடுறத விட நம்ம கொத்தமல்லியை தழையோடு சேர்த்து காம்பையும் நம்ம சேர்த்து போட்டோம்னா சாம்பாரோடைய வாசம் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய Vendakkai Sambar ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு சிம்பிளான சாம்பார் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.